அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ரம்பா திருதியை 2025 29/5/2025 வைகாசி மாதத்தின் 15ஆம் நாள் வியாழக்கிழமையில இந்த ரம்பா திருதியை அனுஷ்டிக்கப்படுது. இந்த ரம்பா திருதியை நாள்ல நாம செய்ய வேண்டிய எளிமையான சூட்சமம் என்ன அப்படிங்கிறத தான் நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாள் தான் திருதியை. திருதியை அப்படிங்கிறதே மிகவும் ஒரு நல்ல நாளாக கருதப்படுது. அதுலேயும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதியை நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? அன்னைக்கு தங்கம் வாங்கணும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகணும்னா இந்தந்த பொருட்களை வாங்கணும், இந்தந்த தானம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நாம கண்டிப்பாக தெரிஞ்சிருப்போம். அந்த அக்ஷய திருதியை போல் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திருதியை தான் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய திருதியான ரம்பா திருதியை. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அதே போல ஆரோக்கியத்தையும் அழகையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரம்பா திருதியை தோன்றியதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். ரம்பா, ஊர்வசி, மேனகா மூணு பேருமே நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேவலோக அப்சரஸ்கள். இவங்க மூவருக்குள்ளும் யார் பேரழகி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இதனால ஒரு போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில சிறந்த நடன நங்கை யார் அப்படிங்கிறத தேர்வு செய்யறதுக்கு இந்திரனை போய் அவங்க நாடுறாங்க. மூணு பேருமே நடனம் ஆடுறாங்க. நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்வதாக இந்திரன் வந்து அமர்ந்திருக்கார். தேவ சபையில மூவருக்குமே நடன போட்டி ஆரம்பமாச்சு. மூவருமே ரொம்ப சிறப்பா நடனம் ஆடினாங்க. ரம்பாவுக்கு இந்திரனுடைய கவனத்தை எப்படியாவது நம்ம பக்கம் திருப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ரொம்ப ஆக்ரோஷமா ஆட ஆரம்பிக்கிறாங்க. அரங்கமே என்ன செய்து அதிர ஆரம்பிக்குது. இதனால நடனத்தோட நளினம் குறைஞ்சு ரம்பாவோட நெற்றி பொட்டும் சந்திர பிரபையும் கீழே விழுந்துருது. இதை கண்ட ஊர்வசியும் மேனகையும் சிரிக்க ரொம்ப அவமானப்பட்டு அங்கிருந்து விலகி போயிடுறாங்க. ஒரு கலையில ஈடுபடும் போது அந்த கலையை மட்டுமே நாம நினைக்கணுமே தவிர கோபம், பொறாமை அப்படிங்கிற தீய எண்ணங்களுக்கு மனதுல கொஞ்சம் கூட இடம் கொடுக்க கூடாது. ரம்பா மனதில் பொறாமைக்கு இடம் கொடுத்ததால அவ மீது கலைவாணிக்கு கோபம் ஏற்படுது. அவளின் அழகும் கலையும் அவளை விட்டு நீங்கிடுது. இதனால கலக்கம் அடைகிற ரம்பாவுக்கு வந்து கலையும் அழகும் திரும்ப பெறணும், இதுக்கு என்ன வழி அப்படின்னு இந்திரனிடம் கேட்குறாங்க. பூலோகத்தில் பார்வதி தேவி கௌமாரி அன்னையாக அவதரிக்கிறாள். அவள் ஒரு மகிழ மரத்தின் கீழ் தவக்கோலத்தில் இருக்கிறாள். அந்த தேவியை விரதமிருந்து வழிபட்டால் உனக்கு அருள் செய்வாள், உனக்கு நேர்ந்துள்ள குறைகள் தீரும் அப்படின்னு இந்திரன் சொல்றார். அதன்படி பூலோகம் வாராங்க. பூலோகம் வந்து மஞ்சளால் அம்பிகையை செய்து விரதமிருந்து பூஜை செய்றாங்க. ரம்பையின் பூஜையில மகிழ்ந்த கௌரி தேவி மறுநாள் தங்க நிறத்துல ஸ்வர்ண தேவியாகவே அவளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. அன்னையின் தரிசனத்தால ரம்பை முன்பு இருந்ததை காட்டிலும் இன்னும் ரொம்பவே அழகாயிடுறாங்க.
பெரும் செல்வமும் கிடைக்குது. இந்த நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ரம்பா திருதியை. இந்த நாளில் நீங்களும் அழகும் பொன் பொருளும் பணமும் சேரணும் அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்யுங்க போதும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த சேனல்ல நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல. அதனால maha periyava aanmegam அப்படிங்கிற ஒரு புதிய சேனலை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் மற்ற எல்லா பதிவுகளையுமே அந்த சேனல்ல தான் பதிவு செய்ய இருக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ரம்பா திருதியை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது மாலை 5:50க்கு பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணி மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்துக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வாசனை மிகுந்த மலர்கள் சூட்டி தாமரை மலரை முன்னாடி வச்சு பழங்களையும் பாலையும் பிரசாதமாக வைத்து சிறிதளவு மஞ்சள் தூளை எடுத்து தண்ணீர் அல்லது பன்னீர் ஊற்றி பிசைந்து அம்பிகை போல் வடிவமைத்து அதை ஒரு தட்டில் வச்சு பூஜை அறையில வச்சு அதற்கு நீங்க பூக்கள் போட்டு உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி தாயாரின் மந்திரங்களை சொல்லி அந்த மஞ்சளால் செய்யப்பட்ட அம்பிகையை வழிபட்டா போதும், அடகு வைத்த நகையை மீட்கிறதுக்கான சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். மேற்கொண்டும் நீங்க தங்கம் வாங்குவதற்கான ஒரு யோகமும் உங்களுக்கு உண்டாகும். இந்த ரம்பா திருதியினால எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சூட்சம வழிபாட்டு செய்யுங்க. இந்த மஞ்சளை அதன் பிறகு நீங்க குளியலுக்கு, அதாவது முகத்துக்கு பூச பயன்படுத்திக்கலாம். அல்ல அப்படின்னா நிலைவாசலுக்கு பூச பயன்படுத்திக்கலாம். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.